வணக்கம். அடுத்து நான் உங்களுக்கு ஒரு உருளைக்கிழங்கு செய்கிற விதத்தை நான் காட்ட போகிறேன் ஒரு சமையலில். இது உருளைக்கிழங்கு வந்து சிறுவர்கள் முதல் ஆண்கள் வரை அதிக விரும்பி சாப்பிட்ற உணவு பாருங்களேன். இந்த உருளைக்கிழங்கை கூட நறுக்கிறதுல கூட கலை அழகு இருக்குது பாருங்கள். இது வந்து நான் அருவாமனையில் தான் நறுக்கிறேன். பெண்கள் வந்து அருவாமனையில் நறுக்க தெரியும், ஆண்களுக்கு கத்தியை வச்சு தான் நறுக்க தெரியும் பாருங்களேன். அழகழகாக துண்டுகளை நறுக்கும்போது அது கூட பாருங்களேன் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இந்த உருளைக்கிழங்க கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள். கழுவி வச்சு நல்லா உப்பு போட்டு வேக வைக்கணும் பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கை செய்கிற போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சிப்ஸு மாதிரி இல்லாமல் நல்லா ஒரு மாதிரி துண்டுகளாக அழகாக இருக்கும் பாருங்களேன் சமைக்கிறப்ப. அடுத்து சமைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இதை நான் உங்களுக்கு விவரித்து சொல்கிறேன். இந்த உருளைக்கிழங்குல அதிக புரோட்டீன் இருக்குது பாருங்களேன். இதில் தோசையிலலாம் கூட இந்த மசாலா செஞ்சு அழகாக விற்கிறாங்க பாருங்கள். இது ரொம்ப விரும்பக்கூடிய உணவு வகையில் ஒன்று பாருங்களேன் உருளைக்கிழங்கு. இந்த துண்டு துண்டுகளாக பாருங்களேன் ஒரே மாதிரி அருவாமனையில் இருக்கும் போது அது கூட அழகாக இருக்கு பாருங்கள். ஒரு உணவை அழகாக நறுக்கி சமைக்கும் பொழுது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து இந்த வேக வச்சு இதை மசால் பண்ணுறதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்களேன் உருளைக்கிழங்கு ஸ்டவ்வில் நல்லா வேகுது பாருங்கள். வடை சட்டியில் நான் துண்டு துண்டுகளாக நறுக்கின உருளைக்கிழங்கு நல்லா வேக வைக்கணும் பாருங்களேன். அப்போ வேக வைக்கிறப்ப அந்த உருளைக்கிழங்கு துண்டுகள் உடையாது பாருங்களேன். நல்லா இப்படி மசிஞ்சு பார்க்குறப்ப வெந்தோடனே எடுத்து அதிலே தண்ணி வற்றிடுவோம். ஓரளவு வத்துறப்ப வடிகட்டி எடுத்துக்கிறணும். இந்த தண்ணியை கூட நம்ம வந்து குடிக்கலாம், நல்லா தான் இருக்கும், ப்ரோட்டீன் இருக்கும். வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் மசால் பண்ணுறதை காமிக்கிறேன் பாருங்களேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். துண்டுகள் வந்து உடையவே இல்லை. அடுத்து இந்த வெந்தோடனே நல்லா எடுத்து மசால் பண்ணணும். இது வந்து மதுரையில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் இந்த மசால் தோசை. ஆனால் அங்கே இருக்க மாதிரி நான் எந்த ஊர்லேயும் பார்க்கல. அவங்க என்ன செய்வாங்க, உருளைக்கிழங்குல வெங்காயம் போட்டு இந்த மாதிரி வேக வச்ச உருளைக்கிழங்கு மசால் பண்ணி தோசையில் வச்சு அதான் மசால் தோசை அப்படின்னு விற்கிறாங்க. அது எப்படி 125 ரூபா 150 ரூபா அப்படி இருக்கும் பாருங்களேன். அது வந்து நம்ம மகளிர் குழுவில் கூட இந்த மாதிரி செய்யலாம். இப்போ எவ்வளோ அழகாக வேகுது பாருங்களேன். இப்போ மூடி வச்சுருவோம். இன்னும் கொஞ்சம் உருளைக்கிழங்கு வேகணும் பாருங்கள். இப்போ ஒரு சமைக்கிறது கூட அழகு தான் பாருங்களேன். பெண்கள் சின்ன பிள்ளையிலேருந்து பெண்கள் சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா சமையலை சொல்லிக் கொடுக்கும் பாருங்கள். சின்ன பிள்ளைகளும் அழகாக சமையல் கற்றுக்கலாம். கேட்ரிங்கில் கூட பல நாட்டு உணவுகள்லாம் சொல்லி தருவாங்க. நம்ம நாட்டு உணவை முதல்ல நம்ம நல்லா சமைக்கணும் பாருங்களேன். எவ்வளோ அழகாக வேகுமா. இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் பக்குவமாக வேகணும். வெந்ததுக்கப்புறம் அடுத்து மசால் பண்ணுறதை பார்ப்போம்.
நம்ம சமைச்சு வச்சு பாத்திரங்களில் சுவையை சாப்பிட்றப்ப எல்லா பதார்த்தமும் அழகாக தான் இருக்குது பாருங்களேன். வீட்டு கிச்சனில் எந்த ஜாமான் இல்லாட்டினாலும் வேலையே ஓடாது. இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு துண்டுகளை எப்படி ஆவி பறக்க நம்ம மசால் பண்ண போகிறோம். மசால் பண்ணி வச்சுருக்கதை பாருங்களேன். ஒவ்வொரு துண்டுகளுமே உடையலை பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன். ஆவி பறக்க இருக்குது. இப்போ கிளறப்ப நம்ம இப்படி இப்படி தான் கிளறணும் பாருங்கள், துண்டுகள் உடையாமல். அப்போ மசால் பொடி நல்லா பாயில் ஆன பிறகு நம்மளுக்கு அது பார்க்கவே அழகாக இருக்கும் பாருங்கள். இதை வந்து நம்ம தோசையில் நடுவில் மசால் மாதிரி வச்சு சாப்பிடலாம். அதில் வந்து நல்ல பெரிய வெங்காயத்தை வதக்கி செய்வாங்க. நம்ம தேவையானது பிடித்தமான எண்ணெயை தேவையான அளவு ஊற்றி காய்ச்சினதுக்கப்புறம் இந்த வேக வச்ச உருளைக்கிழங்கு துண்டுகளை போட்டு மசால் பொடி போட்டு நம்ம கிளறினோம்னா சில பேருக்கு சிக்கன் பொடி கூட பிடிக்கும், அதையும் நம்ம போட்டுக்கலாம் பாருங்கள். கறி மசால் பொடியும் பிடிக்கும், அதுவும் போட்டுக்கலாம். நம்ம விருப்பப்பட்ட பொடிகளை போட்டு நம்ம பாயில் பண்ணிக்கலாம். நானால் மசால் தோசைக்கு நம்ம மசால் பொடி மட்டும்தான், அதாவது சாம்பார் பொடி. நாங்கள் எப்பயுமே எல்லா குழம்புக்கும் ஒரே வகையான மசால் பொடி தான் போடுவோம். இப்போ பாருங்களேன், அந்த துண்டுகள் ஒவ்வொன்றுமே உடையலை பாருங்கள். இப்படி அழகாக வதக்கி எடுக்கணும் பாருங்கள். அந்த துண்டுகள் நறுக்குன மாதிரியே இருக்குது, லைட்டாக தான் மசிஞ்சிருக்கு. அப்போ நம்ம தோசையில் நல்லா வச்சு திருப்பி போட்டு பாயில் பண்ணுறப்ப அதுதான் மசால் தோசை. மதுரையில் அதுதான் செய்வாங்க பாருங்களேன். அது நல்ல ரேட்டுக்கே விற்கிறாங்க. மிகவும் சுவையான ஒரு உணவு பாருங்களேன். அதே மாதிரி குழந்தைகளுக்கு இப்படி கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு மசாலா கூட 20 ரூபாய்க்கு விற்கிறாங்க பாருங்களேன். ஆவி பறக்க எப்படி இருக்குது பாருங்கள். சாப்பிடவே அவ்வளோ நம்மளை தூண்டும் பாருங்களேன். அவ்வளோ அழகாக நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து சமைக்கணும். ஆண்கள் கூட இந்த உணவை வந்து பார்க்கலாம். இது முற்றிலும் இந்த உணவு வகைகளை எப்படி வியாபாரம் ஆக்குறாங்க. 15 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு விற்கிறாங்க. தோசையில் வச்சு மசால் தோசையாக விற்கிறாங்க பாருங்கள். மதுரையில் மட்டும்தான் இந்த மசால் தோசை இப்படி செய்கிறாங்க. மற்ற ஊரில் பூரிக்கிழங்குல இருக்கிற அந்த கூட்டை வச்சு கொடுத்துட்றாங்க. ஆனால் ஒரிஜினல் மசால் தோசை வந்து இதுதான் பாருங்களேன். அப்போ நம்ம ஒரு கைத்தொழிலை அழகாக செய்யலாம். வீட்டு சமையலை கூட நம்ம அழகாக கைத்தொழிலை செய்கிறப்ப அது ஒரு நாளைக்கு நம்மளுக்கு அதிகம் லாபம் ஈட்டக்கூடியதாக இருக்குது. ஆவி பறக்க இப்படி பார்க்கும்பொழுது நம்மளுக்கே அழகாக இருக்குது பாருங்களேன். அப்போ கிண்டுறப்ப நம்ம இப்படி எடுத்து தான் கிண்டணும் பாருங்களேன் ஸ்டவ்வில். அப்போ வந்து அந்த துண்டுகள் உடையாமல் இருக்கும். அப்போ இத்துடன் இந்த சமையல் பகுதியை முடிச்சுக்கிறேன். அடுத்து நல்ல நல்ல சிறு கைத்தொழிலை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம அழகாக சமைச்சு உண்ணும் பொழுது ஆரோக்கியமான நம்ம வாழ்க்கையை வாழலாம் பாருங்களேன். இதெல்லாம் தென்னிந்திய உணவு. முதல்ல நம்ம எந்த நாட்டு உணவு தான் எங்கே வாழ்கிறோமோ அந்த நாட்டு உணவை தான் நல்லா சமைச்சு பழகணும் பாருங்கள். பெண்கள் இதெல்லாம் ஆர்வமாக வீட்டில் செய்யணும் பாருங்கள். அப்போ ஆண்கள் கூட சில சமயம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம் பாருங்களேன். சின்ன சின்ன பிள்ளைங்க, பெண் குழந்தைகளுக்கெல்லாம் இதை சொல்லிக் கொடுக்கணும். பள்ளியில் கூட இதை உணவு செய்கிற பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்க பாருங்கள். அது ஒரு கோர்ஸாக கூட இருக்குது. அதனால் கவனமாக பாருங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் எப்படி பெண்கள் அழகிய கைத்தொழிலை செய்யலாம் அப்படின்றது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் நம்ம செஞ்ச சமையல். அப்போ சாப்பிடவே நம்மளுக்கு வந்து ஆர்வமாக இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு உணவு, ஆண்களுக்கு மிகவும் மிகவும் பிடித்தமான உணவு உருளைக்கிழங்கு வறுவல். இது வந்து மசால், உருளைக்கிழங்கு மசால். அதனால் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். இந்த நிகழ்ச்சிக்கு அதிக வரவேற்பு தாங்க. அனாதை குழந்தைகள், திருநங்கைகள், இவங்களுக்கெல்லாம், ஆதரவற்றவங்களுக்கெல்லாம் நான் இலவசமாக கைத்தொழில் சொல்லித்தரேன் பாருங்களேன். பயிற்சி மையத்துக்கு போனால் நம்மளுக்கு நல்ல முறையிலே பயிற்சி கொடுப்பாங்க. அது நம்மளுக்கு நாளடைவில் ஒரு கைத்தொழிலாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு மேம்பாட்டு வளர்ச்சி இல்லைல்லாம் கவர்மெண்ட்டில் நிறைய லோன் கொடுக்குறாங்க பெண்களுக்கு. அதிலெல்லாம் போய் நீங்கள் அந்த லோனை வாங்கி மகளிர் குழுக்களாகவும் போகலாம், தனி நபராகவும் நம்ம லோன் வாங்கலாம். அதில் வந்து கவர்மெண்ட்டு உங்களை அதிக வரவேற்குது. உங்களுக்கு ஏதாவது ஐடியா வேணும்னா என்னை வந்து என் பயிற்சி மையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.